வணக்கம். ரிஷபராசி நேயர்களுக்கு வணக்கம். ரிஷபராசி நேயர்களுக்கு 12 வருடங்களுக்கு பிறகு 5 கிரக கூட்டணிகள், இந்த இப்போ இருக்கக்கூடிய 5 கிரக கூட்டணிகள், அதாவது குரு பகவான் உங்கள் ராசிக்கு மீண்டும் வர வேண்டும் என்றால் 12 ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும். குரு, சந்திர பகவான் உச்சம், சுக்கிரன் உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரன் உச்சம், சூரியன் தன பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, இந்த இரு ஸ்தானங்களுக்கும் உரிய புதன் பகவான், 5 கிரகங்கள் உங்கள் ராசியில் பயணித்துக் கொண்டிருக்கிறது. போராட்டமான வாழ்க்கை, நிறைய பேர்களுக்கு போராட்டமான வாழ்க்கை, நிறைய போராட்டம். தனுசு, மன்னிக்கவும், ரிஷபராசியில் ஒரு சிறப்பாக இருப்பவர்கள் என்றால் ஒரு 35% பேர்கள் நல்ல வெல் செட்டில்டாக பாதுகாப்பாக இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரே கிரகம் ஒரே ராசிக்கு ஒரே திசை நடக்கிறது என்றால் ஒருவருக்கு நல்ல நிறைய வெற்றிகளையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கும். இன்னொருவருக்கு அதே திசை பாதிப்பையும் கொடுக்கும். காரணம், இது அவர்கள் சுய ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து கணக்கிட்டு அந்த கிரகம் எந்த ஸ்தானத்தில் இருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். ரிஷபராசி, கார்த்திகை நட்சத்திரம், உங்கள் கார்த்திகை நட்சத்திரம் சூரிய தசை ஆரம்பம். ரிஷபராசி நேயர்களுக்கு கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சூரிய தசையில் ஆரம்பமாகியிருக்கும். அதன் பிறகு சந்திர தசை, சந்திரனுக்கு பிறகு செவ்வாய் தசை, செவ்வாய்க்கு பிறகு ராகு தசை, அடுத்து ராகுக்கு பிறகு குரு சனி தசை, புதன், இந்த தசைகள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கும். அடுத்து ரோகி நட்சத்திரக்காரர்கள் சந்திர தசையில் பிறந்திருப்பார்கள். நீங்கள் பிறக்கும் பொழுது சந்திர தசை. அடுத்து ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் ஒரு குரு தசையில் உங்களுக்கு நீங்கள் பயணம் செய்து கொண்டிருந்தால் உங்கள் ராசிக்கு 11ஆம் வீட்டுக்கு அதிபதி குரு பகவான், அதாவது உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான், அவர் அசுர குரு, தேவகுருவான பிரகஸ்வதி பொன்னவன், அவர் தான் உங்களுக்கு லாபங்களை கொடுக்கக்கூடிய தெய்வம். 11ஆம் வீட்டிற்கு அதிபதி. எந்த கிரகங்கள் எப்படி மாறினாலும் ரிஷபராசி நேயர்கள் 3 நட்சத்திரக்காரர்களுக்கும், மிருகசீரிஷ நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் 11ஆம் வீட்டுக்கு அதிபதி லாபங்களை கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். குரு வழிபாடு அவசியம். குரு பகவானை வாரந்தோறும் வியாழக்கிழமை அன்று அவருக்கு அர்ச்சனை செய்து வழிபடுவது நிறைய நல்ல மாற்றங்களை கொடுக்கும். அடுத்து மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள் ராகு தசையில் பிறந்திருப்பார்கள். மிருக சீரிச நட்சத்திரம் ரோகி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் நீங்கள் பிறந்திருக்கும் வீட்டில், அந்த வீட்டில் நீங்கள் பிறந்திருக்கும் நேரத்தில் தாய் தந்தையருக்கு நல்ல மகிழ்ச்சியான வளர்ச்சியான ப்ரொமோஷன், பணம் வரவு, தன வரவு, நல்ல வருமானம் இருக்கக்கூடிய நேரமாக இருந்து கொண்டிருக்கும். இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் ஜென்மத்தில், அதாவது கால புருஷ தத்துவத்தில் இரண்டாம் வீட்டுக்கு, இரண்டாம் வீடு உங்கள் வீடு, உங்கள் ராசி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதாவது கேது பகவான் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் கேது பகவான். கேது பகவானை குரு பார்க்கிறார்கள். அது ஓரளவுக்கு இதற்கு முன்பு நிறைய சிரமங்களை கொடுத்திருக்கும். நிறைய பேர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஆகி அதிகமான டென்ஷன், அதிகமான மனநிலை பாதிப்பு, தனவரவு நிறுத்தப்பட்டுள்ளது ஒரு சிலருக்கு. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவில் பிரச்சனைகள், இப்படி பலவிதமான பிரச்சனைகள் சரியாகக்கூடிய நேரம். அந்த சரியாகும் பொழுது பார்த்தீங்கன்னா ஒன்று சரியாக வேண்டும் என்றால் அதனுடைய ஆட்டம் அதிகமாக இருக்கும். அப்போ அது சரியாக போகிறதுன்னு அர்த்தம். இப்போ அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை வலுவாகிறது என்றால், நான் சொல்வது அதன் அர்த்தம், ஒரு பிரச்சனை வலுவாக ரொம்ப உக்ரமாக இருக்குதுன்னா அது முடிய போது, இல்லை அந்த பிரச்சனை மூலமாக ஒரு தீர்க்கமான முடிவு வரப்போகுதுன்னு அர்த்தம். இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அர்த்தாஷ்டம அஷ்டமத்து சனி, ஜென்ம ராகு, இது போன்ற தருணங்கள் ஏறக்குறைய ஒரு 6-7 வருடங்கள் தொடர்ச்சியாக ரிஷபராசினியர்கள் பல பேர்கள் பாதிக்கப்பட்டார்கள். நிறைய போராட்டம், வாழ்க்கையே போராட்டம், மன வாழ்க்கை போராட்டம், வியாபாரத்தில் தொழில் போன்றவற்றில் போராட்டம், கடன் வாங்கி கொண்டு அதை எப்படி ஒரு கடனை அடைக்க இன்னொரு கடன், இன்னொரு கடனை அடைக்க இன்னொரு கடன் என்று கடன் குட்டி போட்டுக்கொண்டே இருந்து வாழ்க்கையை மிக பாதிப்புகளை உருவாக்கி வந்துள்ளது ரிஷபராசினியர்களுக்கு. அடுத்த மாதம் சில தளர்வுகள் ஏற்படும். அதாவது தளர்வுகள்ல சில ரொம்ப டென்ஷன், இப்போ 5 கிரகங்கள் டென்ஷன். இப்போ உங்களுக்கு ஒரு பெரிய விஷயம் பார்த்தீங்கன்னா ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்று உள்ளார், அது மிகப்பெரிய நன்மை. சந்திரன் உச்சம் பெற்று உள்ளார், அதுவும் நன்மை. செவ்வாய் ஆட்சி, சனி ஆட்சி, இந்த நேரத்தில் செவ்வாய் ஆட்சி, சனி ஆட்சி, சுக்கிரன் ஆட்சி, 3 கிரகங்கள் ஆட்சி பெற்றுள்ளனர். ஒரு கிரகம் உச்சம் பெற்றுள்ளது.
ராசியில் அமர்ந்து கொண்டு 7 கிரகங்கள் 7ஆம் இடத்தை களத்திர ஸ்தானத்தை பார்த்து கொண்டிருக்கிறது. இது ஒரு அற்புதமான காலகட்டமாக மாற்றிக்கொள்ளலாம். துன்பங்களை இன்பங்களாக மாற்றிக்கொள்ளலாம். கஷ்டங்களை எல்லாம் செல்வம் தரும் வளங்கள் கொண்ட இனி சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை நம்ம அமைத்துக் கொள்ளலாம். அதற்குண்டான கிரக பார்வைகள் நன்றாக உள்ளது. குரு பார்த்தால் கோடி நன்மை. குரு பூர்வ புண்ணியஸ்தானத்தின் மீது பார்த்து கொண்டிருக்கிறார். நிறைய நல்ல மாற்றங்கள், பிள்ளைகள் வடிவாக உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் சிக்கல்கள் தீர்ந்து பிள்ளைகளுக்கு சுபகாரியங்கள் நடத்தி வைக்கக்கூடிய நல்ல நேரம் இது ரிஷபராசிகளுக்கு. அடுத்து 7ஆம் இடம் என்பது மனைவி ஸ்தானம், கணவன் ஸ்தானம், தொழில் பார்ட்னர் ஸ்தானம், லைஃப் பார்ட்னர் ஸ்தானம், பிஸ்னஸ் பார்ட்னர் ஸ்தானம். அதுதான் அந்த ஸ்தானத்தை வந்து 5 கிரக பார்வைகள் வந்து ரொம்ப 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 நன்மை, நிறைய நல்ல மாற்றம். ஒவ்வொரு கிரகங்களும் பார்வை, அதாவது சனி பார்வை தான் கொடியது. சனி செவ்வாய் பார்வை தான் வந்து கொடியதை தவிர மற்றபடி இப்போ இருக்கக்கூடிய இந்த 5 கிரகங்களோட பார்வை வந்து யோகங்களை கொடுக்கும், நன்மையை செய்யும். பொதுவாக எல்லா கிரகங்களுக்கும் சப்தம பார்வை உள்ளது. அதில் இந்த பார்வை, இந்த சனி பார்வை கூடியது, குரு பார்வை குழப்பங்களிலிருந்து நமக்கு விடுதலை கொடுத்து ஒரு பீஸ்ஃபுல் லைஃபை அமைத்து கொள்ளக்கூடிய காலகட்டம் இது. இதில் போராட்டம் இருக்கும், நிச்சயம் போராட்டம் இருக்கும். இதில் நம்ம எந்த கடவுளை வழிபட்டாலும், எந்த ஜோதிடத்தை எத்தனை முறை ஜோதிடத்தை பார்த்தாலும் பலன் என்னவோ ஒன்றுதான். ஜென்மகுரு ஒரு வருஷம் அப்படியே அமைதியாக இருங்க, அடுத்த வருஷம் நீங்கள் அப்படியே ரெக்க கட்டி பறக்க போறீங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு 2025 26 சனி பெயர்ச்சி லாபஸ்தானத்தில் 30 ஆண்டுகளுக்கு பிறகு சனி பகவான் லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறப்போகிறார். நிறைய நல்ல மாற்றம், மன்னிக்கவும், சனி பகவான் 11ஆம் இடத்திற்கு வரப்போகிறார் 30 ஆண்டுகளுக்கு பிறகு. ஏதாவது பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லா கிரகங்களும் 11ஆம் இடத்தில் 2ஆம் இடத்தில் வரும் பொழுது லாபங்களை, செல்வங்களை, குடும்பத்தில் இருக்கக்கூடிய தளர்வுகளை, குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் நிவர்த்தி செய்து சந்தோஷத்தை கொடுத்து விட்டு செல்லும். அதன்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2025 வந்து 5ஆம் மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குரு பகவான் தனஸ்தானத்திற்கு சஞ்சாரம் செய்து இப்போ அதற்குண்டான, அதாவது நீங்கள் அடுத்த வருஷம் சந்தோஷமாக இருக்க, எல்லா பிரச்சனையும் இல்லாமல் ஒரு வளர்ச்சி பாதையில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு குடும்பத்திற்கு பணம் அவசியம். ஃபஸ்ட்டு பணம் வேணும். ரெண்டாவது வீட்டில் குடும்பத்தில் சந்தோஷம், அமைதி, நிம்மதி அப்படி வேணும். மூன்றாவது ஆரோக்கியம் வேண்டும். இன்னொன்று புகழ், பேர். இதெல்லாம் அடுத்த வருஷம் உங்களுக்கு கிடைக்க போகுது.
நீங்கள் வந்து ராகு தசையில் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் துர்க்கை அம்மனை வழிபடுவதும் ராகு கேதுவிற்கு தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக ராகு தசை நிறைய நன்மைகளை கொடுக்கும். திருநாகேஸ்வரம் சென்று வழிபடுவது நல்லது ராகு தசை. அடுத்து குரு தசையில் பயணித்துக் கொண்டிருந்தால் குரு உங்கள் லக்னத்திலிருந்து கணக்கிட்டு எங்கு இருக்கிறாரோ அந்த ஸ்தானத்திற்கு உண்டான பலனை கொடுப்பார். இருந்தாலும் குரு தசை ரிஷபராசிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு, அதாவது பாதி வேலை செய்யலாலும் பாதி யோகத்தை கொடுக்கும் ரிஷபராசினிகளுக்கு. ரிஷபராசினிகளுக்கு பார்த்தீங்கன்னா குரு தசை வந்து ஒரு 40 வயசுல வந்ததுன்னா ரோகி நட்சத்திரக்காரர்கள் அது போன்றவர்கள் பார்த்தீங்கன்னா 40 வயசுல குரு தசை வந்ததுன்னா அது 35-40 வயசுல வந்ததுன்னா ஒரு 8 வருஷம் பின்னாடி நிறைய நன்மைகளை கொடுக்கும். உங்களை வந்து நீங்கள் யாருன்றது இந்த உலகத்துக்கு காட்டும். அதாவது தனிப்பட்ட ஒரு புகழ், பெயர், பணம், வளர்ச்சி, சந்தோஷம், இன்பம் எல்லாமே வந்து குரு தசையில உங்களுக்கு பாதி வரும். சனி தசை நடக்கும் பொழுது சனி பகவான் எந்த ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார் என்பதை பார்க்க வேண்டும். பொதுவாகவே ஒரு தசை, இப்ப சனி தசை பார்த்தீங்கன்னா குரு பார்த்த தசையாக இருந்தால் கோடி புண்ணியம். சனி தசையில் அசையா சொத்துக்கள் நிரந்தரமாக இருக்கும். 3 தலைமுறைக்கு அந்த சொத்துக்கள் அழியாது. சனி பகவான் செல்வத்தை கொடுக்கக்கூடிய, செல்வத்தை பாதுகாக்கக்கூடிய சக்தி ஒரு மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய தசை சனி மகா தசை. அந்த சனி தசை உங்களுக்கு வந்து நடந்து கொண்டிருந்தால் சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். இல்லை அதாவது ஏழைகளுக்கு உணவு கொடுப்பதன் மூலம் சனி தோஷங்களை சனி யோகங்களாக மாற்றிக்கொள்ளலாம் ரிஷபராசினியர்கள். மாணவர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம், நிறைய வளர்ச்சிகளை கொடுக்கும். அடுத்து 10இல் சனி, 10ஆம் இடம் 10இல் சனி, பதவி ஸ்தானத்தில் சனி, கொஞ்சம் எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடிய இடத்தில் சனி பகவான். அப்படியே கொஞ்சம் ஒரு பக்கம் அப்படியே ஒரு நெருக்கடியாகவே இருக்கும். ஆனால் உங்களுடைய முயற்சிகள், தொடர் முயற்சிகள், ரிஷபராசிக்காரர்கள் நகைச்சுவை உணர்வு பெற்றவர்கள், அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள். ரிஷபராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா தைரியம் அதிகமான, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தைரியம். ஆனால் அந்த தைரியத்தில் ஒரு சின்ன பயம் நீங்கள் அதை வளர்த்துக்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். சில தைரியங்கள்லாம் நம்மளுக்கு வந்து தைரியம் மனிதனுக்கு அவசியம். ஆனால் சில இடங்களில் தைரியமாக தப்பான விஷயத்துக்கு தைரியம் இருந்ததுன்னா அது நமக்கு பாதிப்பை கொடுத்துரும். இப்போது அந்த தைரியத்தை நல்ல தைரியமாக கொடுக்க லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள், யோகம் உண்டாகும். உங்கள் ராசிக்கு செல்வம், அறிவு, நல்ல ஒரு புகழை கொடுக்கக்கூடிய புதன் பகவான் தனாதிபதி. அந்த தனாதிபதி என்றால் செல்வத்தை கொடுக்கக்கூடிய காட் அவர்தான். மகாவிஷ்ணு பெருமாளுக்கு துளசி அர்ச்சனை. நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு பச்சை பயிறு பச்சை வஸ்திரம் சாத்தி புதன்கிழமை என்று அவரை வழிபடுவது நிறைய நன்மைகள் உண்டாகும். புதன் கடாட்சம் உடம்பில் இறங்கும். கோயிலுக்கு போய் கும்பிடுறதுக்கு காரணமே என்னன்னா, கிரகங்களோட சக்தி கம்மியா இருக்கு. அந்த சக்திகளை உடம்பில் ஏற்றிக்கொள்ளத்தான் நவகிரகங்கள் கோயில்களில் உள்ளது. அது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அதாவது வழிபடுங்க, நிறைய நல்ல மாற்றம் உண்டாகும். உங்களை வந்து கூடவே இருந்து உங்ககிட்ட ஆதாயம் பெற்று உங்களை வந்து எதிராக சில பேர்கள் செயல்படுவார்கள். அது நீங்க உங்களுக்கு வேண்டப்பட்ட ரொம்ப, அதாவது பார்த்தா ரொம்ப மதிக்கக்கூடிய ஆளே உங்களுக்கு எதிரியாக மாறுவார்கள். ஏன்னா இந்த ஜென்ம குரு பார்த்தீங்கன்னா வனவாசம் என்று சொல்லுவாங்க. ராமர் வனவாசம் போனால் சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ராமர் வனவாசம் போனதுக்கு காரணமான சில பேர்களும் இருப்பாங்க. உங்களுக்கு உதவி செய்ய, உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு உயர்வுகளை கொடுக்க நல்ல, அதாவது வெல்விசர் சொல்லுவாங்க இல்லையா, உங்களுடைய நலம் விரும்பி அது போன்ற மனிதர்களை இனம் கண்டு உங்கள் அருகாமையில் வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும். செலவுகளை எங்கு செலவாகிறது என்பதை பரிசோதித்து சொல்லுங்கள். கடன் வாங்க மறுத்து விடுங்கள். கடன் வாங்கலாம், வீடு வாங்க, வீடு கட்ட. அந்த கடனை வந்து நம்ம வாழ்க்கைக்கு இந்த கடன் தேவை என்றால் வாங்கலாம். அந்த கடன் தேவையில்லை, அத்தியாவசியமான கடனை தவிர மற்ற கடன்களை வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்று உள்ளார். 12ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று உள்ளார் செவ்வாய் பகவான். உங்கள் ராசிக்கு 12ஆம் இடம் 7 குடையவனும் அவர்தான். சப்தம ஸ்தானாதிபதி கணவன், அதாவது கலத்திர ஸ்தானாதிபதி செவ்வாய் உங்களுக்கு. அவர் இப்போ ஆட்சி பெற்றிருக்கிறது. சில நல்ல விஷயங்கள், நிலம் சம்பந்தமான லாபங்கள் வரக்கூடிய நேரம். வீடு நிலம் கட்டும் நிலையில் இருக்கும் ரிஷபராசினர்களுக்கு வீடு நிலம் வாங்க எந்த தடைகளும் இப்பொழுது இருக்காது. இப்போ நல்ல நேரம் ஆரம்பமாகிவிட்டது. இதுவரை 6 வருடங்களாக 7 வருடங்களாக போராட்டம், மிகப்பெரிய போராட்டத்தை சந்தித்து வந்த ரிஷபராசி நேயர்களுக்கு நல்ல மாற்றங்கள் உண்டாகும். பதவி உயர்வு ஏற்படும். பதவி உயர்வு ஏற்படும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு சார் ஆந்திராவில் அவர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவரோட டேட் ஆஃப் பர்த்தை பார்த்து எடுத்து போட்டால் அவர் வந்து ரிஷபராசி வர. அப்போது ரிஷபராசிக்காரர்கள் அவருக்கு இன்னைக்கு மிகப்பெரிய இந்தியாவோட ஒரு மிக தலைமையை தலைமையை உருவாக்கக்கூடிய சக்தியாக மாறி உள்ளார். அப்போ இதுக்கு முன்பு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, சிறைக்கெல்லாம் போயிருக்காரு, ஜெயிலுக்கெல்லாம் போயிருக்காரு, நம்ம டிவியில பார்த்துருக்கோம். நேரங்கள் ஒவ்வொரு கிரகங்கள் அங்கே உட்காரும் போது அந்தந்த பாதிப்புகளை கொடுக்கும். அந்த நேரம் முடிந்து விட்டது, அது நகர்ந்து விட்டது. இப்போ நல்ல கிரகங்கள் உங்களோட ராசி மேல வந்து உட்கார்ந்துருக்கு. இனிமேல் நல்ல மாற்றங்கள் தான். வயது தடை இல்லை. வயசாயிடுச்சு போயிட்டு சோர்ந்து போயிடாதீங்க. நீங்க அவரோட வயசு 72 வயசு மேல ஆகுது, அவருக்கு 73 வயசு கிட்ட ஆகுது. அப்ப பாருங்க, இன்னொரு நம்முடைய தமிழக அமைச்சர் டிஆர் பாலு அவர்கள், அவரு பார்த்தீங்கன்னா 82 வயசுல அத்தனை லட்சம் வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்காரு. எதுக்கு நான் இதை சொல்றேன்னா, நான் எந்த கட்சியும் எல்லாம் கிடையாது, எந்த யாரைக்கும் நான் வந்து சப்போர்ட்டோ இவங்களை உயர்த்தியா இல்லை கிடையாது. இருக்கிற விஷயங்களை உண்மையை சொல்லுவேன். வயது தடை இல்லை என்பதற்காக உதாரணத்தை சொல்கிறேன். நம்ம எல்லாருக்கும் ஈஸியாக புரியக்கூடிய ஒரு உதாரணம் தான் அது. அதனால வயசாகி போச்சு, 60 வயசாயிடுச்சு, 65 வயசாயிடுச்சு, அதெல்லாம் நீங்கள் பார்க்காதீங்க. இந்த 82 வயசு மேலே அவரு போய் பார்லிமெண்ட்ல உட்காந்து இன்னும் ஒரு 5 வருஷம் அவருக்கு வந்து இருக்குது. அப்போது ஒரு மனிதனுக்கு ஜாதகம் வேலை செய்யும் காலங்கள் 120 ஆண்டு காலம் ஆயுள். ஜோதிட சாஸ்திரப்படி 120 ஆண்டு காலம் ஆயுள். அதுல நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு 30-35 வயசுலேயே வந்து அப்படியே நொடிஞ்சு போயிடுறாங்க. ஆனா அது இருக்கக்கூடாது. அது வரும். அந்த நேரங்கள் வந்து அது போன்ற மனநிலையை உருவாக்கும். அந்த மனநிலையை உடைக்கும் சக்தியாக நீங்கள் உருவெடுக்க வேண்டும். மனநிலையை பலமான உறுதியான இதயத்தை கொடுக்க வேண்டும் என்று லட்சுமி நரசிம்மனிடம் நீங்கள் சென்று வழிபடுங்கள். பெருமாளை வழிபடுவது யோகம் உண்டாகும். உங்கள் ராசியில் சந்திர பகவான் உச்சம். வெங்கடேச பெருமாளை வழிபடுவது யோகத்தை கொடுக்கும். அடுத்து உடல் ஆரோக்கியம் பெற தன்வந்திரி பெருமாளுக்கும் ஆஞ்சநேயர் பகவானுக்கும் துளசி அர்ச்சனை செய்வதன் மூலமாக உடல் பாதிப்புகள் வராமல் தவிர்த்து கொள்ளலாம். ரிஷபராசிக்காரர்கள் காலம் கனிகிறது. உறுதியான மனதோடு எதையும் சாதிக்கலாம், எதிலும் வெற்றி பெறலாம் என்ற மனநிலையோடு முயற்சி செய்யுங்கள். நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகிறது. பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடம் நீங்கள் விரும்பிய இடமாற்றம் இதெல்லாம் உருவாக போகுது. இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எல்லா சந்தோஷமும் எல்லா நிம்மதியும் நல்ல ஆரோக்கியம் தீர்க்க ஆயுளும் கொடுத்திட மகாவிஷ்ணு பெருமாள் திருப்பதி வெங்கடாஜலபதி பகவான் அருள் புரியட்டும். வாழ்க வாழ்க. வணக்கம்.